Taste Daily. Taste the Daily.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸோ இது ஒரு பப்ளிக்காக நான் பார்க்கும்போது வந்து எனக்கு இதெல்லாம் இப்படி ஒரு என்னதான் இருந்தாலும் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
3 குழந்தைங்க, கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆகி மறுபடியும் சேர்ந்து
இது ஒரு பொண்ணா அஷ்மிதாவை எவ்வளோ பாதிக்கும்? ஆல்சோ ஒரு மதரை எந்த அளவுக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இவங்க வந்து ஒரு வாழ்ந்த ஒரு பொண்ணு கூட ஒரு 10-11 வருஷம் வாழ்ந்த ஒரு பொண்ணை வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க ஏதோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படி இப்படின்னாலும் இது வரைக்கும் அவங்க தரப்புலேருந்து எதுவும் ஒரு பொண்ணை பற்றி பேசுகிறாரு, தன்னோட ஒய்ஃப் பற்றி பேசுகிறாரு.
ம்.
அவர் வந்து இவரோட 3 குழந்தைகளோட அம்மா.
யா.
ஸோ இவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ஃப்யூச்சரில் அந்த குழந்தைங்களோட லைஃப்பை பாதிக்கும்.
அண்ட்
இப்போது இந்த பொண்ணே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சொல்கிறது படி பார்க்கும்போது அந்த வீடியோ வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வச்சு எடுத்த மாதிரி அப்படி தான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இவங்களே அஸ்மிதாவே வந்து பிளான் பண்ணி பண்ண மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம்.
நான் உன்னை அசிங்கப்படுத்துவேன், நீ என்ன அசிங்கப்படுத்துறியா, நான் உன்னை அசிங்கப்படுத்துவேன், மாறி மாறி பண்ணிக்கிற மாதிரி இருக்குது.
ம். ரிட்டாலியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே.
ஸோ இதில் வந்து இதில் அவங்கவுங்களுக்கே என்ன பாதிப்புங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. தன்னோட பார்ட்னர்கிட்ட இந்த மாதிரி வேணும்னு எதிர்பார்க்கறதுல ஒரு தப்பு கிடையாது.
யா.
அப்படி எதிர்பார்க்கறதே தப்புன்னு யாரும் சொல்லக்கூடாது. சொல்லும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ம்.
குழந்தைங்களே கூடி கவனிக்காம, ஏன்னா இன்னைக்கு வந்து கள்ளக்காதலுக்காக குழந்தையவே கொலை செய்கிற அம்மாவும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம். யா. மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக வந்து இந்த விஷ்ணு விஷஸ் அஸ்மிதா வந்து ரொம்ப வைரலாகவும் போயிட்டுருக்கு. நிறைய பேர் அதில் அவங்களோட கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்பார்ட் ஃப்ரம் that இதெல்லாம் தாண்டி அவர் வந்து ஒரு பப்ளிக் ஃபோரமில் அவரோட எக்ஸ் ஒய்ஃபை பற்றி இவ்வளோ தூரம் பேசுறதுங்கிறத தாண்டி ஒரு பொண்ணை வந்து இவ்வளோ தூரம் டீக்ரேடிங்காக டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுறது வந்து பார்க்கும்போது என்னடா அது இப்படி பேசலாமா யாராக இருந்தாலும் அப்படின்னு தோணுது. ஸோ என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. பட் இவர் இப்படி பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக ஒரு எதிர்ப்போடு தான் பார்க்குறேன். என்ன வேணாலும் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம். ஸோ இது ஒரு பப்ளிக்காக நான் பார்க்கும்போது வந்து எனக்கு இதெல்லாம் இப்படி ஒரு என்னதான் இருந்தாலும் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
3 குழந்தைங்க, கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆகி மறுபடியும் சேர்ந்து மறுபடியும் வந்து ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குது அப்படிங்கும்போது அதனால அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பிரிஞ்சாலும் வாழ்ந்த வாழ்க்கையை எப்படி மறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில சமயம் தோணும்.
ம்.
ஏன்னா இப்போ நான் என்னோடய ஹஸ்பண்ட் பற்றி பேசுகிறதோ இல்லை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் என்னை பற்றி பேசினாலோ எல்லா ஃபேமிலிலையும் பல பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அது பப்ளிக்காக வந்துருச்சு, பொதுவான ஒரு இடத்துக்கு வந்தாலும் சில வார்த்தைகள் வந்து சபநாகரிகம் இருக்குது.
ம்.
ஒரு ஆணை நம்ம தப்பாக சொல்கிறதும் சரி, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள், ஒரு பெண்ணை பேசுகிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
சில வார்த்தைகள் வந்து உண்மையாலுமே அப்படி இருக்கிறவங்கள கூட நம்ம வந்து பப்ளிக்காக பேசக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
யா.
இவங்க வந்து ஒரு வாழ்ந்த ஒரு பொண்ணு கூட ஒரு 10, 11 வருஷம் வாழ்ந்த ஒரு பொண்ணை வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க ஏதோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படி இப்படின்னாலும் இது வரைக்கும் அவங்க தரப்புலேருந்து எதுவும் வரல.
ம்.
இவர் தான் வந்து நிறையா இதில் சேனலில் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வருத்தமாக இருந்துச்சு.
யா.
சப்போஸ் ஏதோ ஒரு கோபத்தில் பேசுகிறாரு அப்படின்னாலுமே நிச்சயமாக கொஞ்ச நாள் கழித்து யோசிக்கும் போது அவருக்கே, அவர் அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது அவருக்கே அது கஷ்டமாக இருக்கலாம்.
ம்.
இருக்கும்போது வார்த்தைகளை நம்ம வந்து விட்ட வார்த்தையை நம்ம திருப்பி எடுத்துக்க முடியாது இல்லையா?
யா.
அது ஒன்று. பொதுவாக பார்க்கும்போது என்னோட தம்பி பேசுகிற மாதிரி அப்படின்னு நினச்சி நான் சொல்கிறேன். அது யாரோ மாதிரி இல்லாமல் என்னோட தம்பியாக இருந்து அந்த மாதிரி ஒரு தம்பி மாதிரி இருக்கிற ஒருத்தர் வந்து அப்படி பேசுகிறாருன்னா நம்மளுக்கு சொல்லுவோம் இல்லையா?
யா.
அந்த மாதிரி பேசுனது வந்து கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம்.
எஸ். நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. கீழே வந்து நிறைய பேரோட நிறைய பப்ளிக் வந்து அவங்கள கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஸோ இப்போது அடுத்தவங்களோட லைஃப்பில் நம்மளோட ஒப்பீனியனுங்கிறதே ஃபஸ்ட்டு தப்பான ஒரு விஷயமா இருக்குது. பட் அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் யார் மேலே கரெக்ட் யார் மேலே தப்புன்னு யாருக்குமே தெரியாது. பட் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரோட ஸ்டாண்ட் எடுத்துடுறாங்க. இப்போ இவரோட இன்டர்வியூ முடிஞ்சோடனே மேபி நாளைக்கு அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்தா அவங்க ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க போல இருக்கு. ஈஸிலி டக்குன்னு வந்துட்டு அந்த பொண்ணு மேலே தான் தப்பாக இருக்கணும், this guy seems to be genuine அப்படிலாம் சொல்கிறாங்க. இவருக்கு மேலே முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதெல்லாம் மறந்துட்டாங்க. இது ஒரு பொண்ணா அஷ்மிதாவை எவ்வளோ பாதிக்கும்? ஆல்சோ ஒரு மதரை எந்த அளவுக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து நான் இவர் வந்து கரெக்ட், இவர் தப்பு அப்படின்னு சொல்ல வரல. இவரோட பேசின வார்த்தைகள் தான் அது வந்து வேற யாரையும் நான் அதுக்காக தான் சொன்னேன்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள பேசுறதே தப்பு.
யா.
இதில் வந்து தன்னோட வாழ்ந்த ஒரு பொண்ணை பற்றி பேசுகிறாரு, தன்னோட ஒய்ஃப் பற்றி பேசுகிறாரு.
ம்.
அவர் வந்து இவரோட 3 குழந்தைகளோட அம்மா.
யா.
ஸோ இவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ஃப்யூச்சரில் அந்த குழந்தைங்களோட லைஃப்பை பாதிக்கும்.
ம்.
அது எனக்கு குழந்தைகளை நினச்சி தான் வருத்தமாக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா இன்றைக்கி அது சின்ன குழந்தைங்க, நாளைக்கு என்ன வந்தாலுமே அந்த குழந்தைக்கு இவர் தான் அப்பா, அந்த குழந்தைங்களுக்கு அவங்க தான் அம்மாவாக இருக்க போகிறாங்க. ஸோ குழந்தைங்களை பற்றி வந்து எதுவுமே யோசிக்காமல் ஒரு பப்ளிக்காக வந்து பேசுறது வந்து தன்னை அசிங்கப்படுத்தின ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துறதை மீறி தன்னோட குழந்தைகளோட தாய் அப்படிங்கிற ஒரு புரிதலாவது அவருக்கு இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதில் ஒரு மெச்சூரிட்டி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம். யா. யா இல்லையா? ஏன்னா கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தில் மெச்சோர்டாக ஹேண்டில் பண்ணும்போது அதை பார்த்து இன்னும் ஒரு 4 பேர் ஃபியூச்சரில் அந்த மாதிரி இருப்பாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை மெச்சோர்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணுறது மூலிமா அகைன் அண்ட் அகைன் சொசைட்டி இன்னும் பேட் ஆகிட்டு தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எது வேணாலும் எங்கே வேணாலும் பேசலாம். இன்னைக்கு அதாவது அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு பியூரிட்டி, ஒரு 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 தன்மை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த இதே அந்த இடத்துல இல்லாமல் போகுது இல்லையா?
ம்.
நம்ம ஏற்கனவே வந்து டிவோர்ஸுங்கிறது ரொம்ப சாதாரணமாக போயிட்டு வருது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்னைக்கு நம்மக்கிட்ட ஹஸ்பண்டாக இருக்கவங்க நாளைக்கு என்னங்கிற மாதிரி தெரியாத மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது.
ம். யா.
ஸோ இது எல்லாமே தாண்டி இந்த மாதிரி பேசும்போது நாளைக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கும்போது, அப்போது நம்ம ஒரு பார்ட்னர் செலக்ட் பண்ணி வாழ்கிறோம், வாழ்கிறவங்களோடய ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த உண்மைத்தன்மை இல்லாமல் போயிடும்.
ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாமே ஓப்பனாக இருக்கணும் அப்படிங்கிறது போய் ஒரு அவேர்னஸோட வாழ்கிற நம்ம வாழ்க்கை துணையோடையே வந்து நம்ம பார்ட்னர்கிட்டயே வந்து நம்ம எல்லாமே வந்து ஒரு கேர்ஃபுல்லாக, நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனையாச்சுன்னா, ஏன்னா நான் நிறைய கேஸ் பார்க்குறதுல வந்து சொல்லுவாங்க, நாளைக்கு ஏதாச்சும் வந்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டோம் மேடம், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நாளைக்கு இதை சொல்லி காட்டுவாங்க, அதனால இதை நான் அவர்கிட்ட சொல்லலை.
ம் யா யா ம்
பசங்களும் சொல்லுவாங்க, ஏன்னா நாளைக்கு ஏதாச்சும் எங்களுக்குள்ளே செட் ஆகலை, நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இதை வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக வரும், அதனால இதை இவகிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் எங்கிட்ட வந்து நிறையா கேஸ் கொடுக்க வரும்போது சில விஷயங்கள் நீங்கள் தெரிய வரும்போது நாங்கள் கேட்போம், நீங்கள் இதை சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மேடம் நான் சொல்லலை, அவர்கிட்ட இதை நான் சொல்லலை, ஏன்னா நாளைக்கு ஏதாச்சும் எங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் பிரிஞ்சிட்டோம்னா என்ன பண்ணுறது, அவர் இதை சொல்லி காட்டுவார்ல, அப்போது அந்த உண்மை தன்மையே இல்லாமல் போகுது இல்லையா?
ம் ம் யா ம் ம்
ஸோ பார்ட்னர் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம எல்லாமே எப்படி சொல்கிறது, எந்த விஷயத்தையுமே மறைக்காமல் நம்ம வந்து முழுக்க சொல்கிறத தாண்டி நம்ம செலக்ட் பண்ணுற பார்ட்னரோட வாழ்கிற வாழ்க்கையவே வந்து நம்ம உண்மையாக இல்லாமல் பயந்து பயந்து நம்மளோட ஃப்யூச்சரில் ஏதாச்சும் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த நல்ல விதமாகவே யோசிக்காமல் நம்ம நெகட்டிவாக யோசிக்கிற மாதிரி, நாளைக்கு என்ன நடந்தாலும் யார் வேணாலும் யாரை பற்றி வேணாலும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடாது.
யா யா ம் யா டெஃபினட்டாக
என்ன இருந்தாலும் நம்ம வாழ்ந்திருக்கோம், வாழ்ந்த வாழ்க்கைங்கிறது அது உண்மையானதாக இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அட்லீஸ்ட் நமக்கு நாமளும் அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் this, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு கொஷின், நிறைய பேர் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இன்றைக்கி இருக்க ஒரு இந்த டைமில் எல்லாரும் அந்த ரிலேஷன்ஷிப்னும் போது பயப்படுறாங்க. Marriage is scary. Even இத்தனை நாளாக வந்துட்டு ஒரு ஆண் தப்பாக இருந்தால் பெண்ணுக்கு வரும், இப்போ ஒரு பெண்ணால் ஆணும் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, நிறைய இன்னசென்ட் இண்டிவிஜுவல் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Is marriage really scary?
அப்படி சொல்ல முடியாது.
Okay.
ஏன்னா நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது நான் சொல்ல முடியாது.
Yeah.
இன்னொன்று, எனக்கு 2 பொட்டை பிள்ளைங்க இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு நான் வந்து ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய இதாக பார்க்குறேன் நான்.
ம்
ஸோ அது ஒரு சந்தோஷமான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். அதனால் வந்து வாழ்க்கையை வந்து நம்ம பயந்தே வாழ முடியாது.
ம்
ஸோ அது ஒரு இனிமையான ஒரு அனுபவம். நம்ம பிறந்ததுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு இதை பார்த்து தானே வருவோம்.
யா
ஒரு ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து காலேஜ் போகிறோம், அதுக்கப்புறம் ஒரு ஜாபுக்கு போகிறோம். ஸோ நம்ம லைஃபோட அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பாதையை நம்ம செலக்ட் பண்ணி போயிட்டே இருப்போம். அதில் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருப்போம். அதில் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி தான் எதுலேயுமே வந்து நம்ம ஸ்மூத்தாக வர முடியாது. எல்லாமே வந்து ஒரு ப்ராப்ளத்தோட வாழ்கிறது தான் வாழ்க்கை.
ம் ம்
அதில் கிடைக்கிற சந்தோஷம், அதில் நம்ம தேடி போகிற சந்தோஷம், அதோட முடிவு இதில் தான். நம்ம எப்படி வாழ்க்கையை எப்படி வந்து வாழ்கிறோம், அது எப்படி அதுக்கு எப்படி வழிவகுத்து போகிறோம் அப்படிங்கிறதுல தான் வாழ்க்கை இருக்குது. அதனால வந்து என்னால் வாழ்க்கையை வந்து அப்படிதான் ஒரு மேரேஜ் வந்து ஒரு ஸ்கேரியாக பார்க்க முடியாது என்னால்.
ஓகே.
கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயமா தான் என்னால் பார்க்க முடியும். பட் எல்லா இதுலேயும் இருக்கிற ஒரு பிரச்சனை மாதிரி எல்லா இதுலேயும் கல்யாணத்துலேயும் இருக்கும். அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
நைஸ். அண்ட்
இப்போது இந்த பொண்ணே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சொல்கிறது படி பார்க்கும்போது அந்த வீடியோ வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வச்சு எடுத்த மாதிரி அப்படி தான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
இவங்களே அஸ்மிதாவே வந்து பிளான் பண்ணி பண்ண மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம்
ஸோ நான் என்னோட அனுபவத்தில் நான் கேஸ் பார்க்குறோம் இல்லைங்களா, கேஸ் பார்க்கும்போது எங்கிட்ட வந்து கேஸ் கொடுக்குறவங்களுமே ஒரு ஹஸ்பண்ட் பற்றி ஒரு டவுட்டாக இருக்குது அப்படிங்கும்போது ஒய்ஃப் வந்து கேஸ் கொடுக்குறாங்க, ஒய்ஃப் பற்றி சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கேஸ் கொடுக்குறாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது எங்கிட்ட கேஸ் கொடுக்குறவங்க வந்து என்னென்னா வெளியே யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது. சப்போஸ் அவர் தப்பு பண்ணாலோ இல்லை ஒய்ஃப் தப்பு பண்ணாலோ அது உண்மையாக நம்ம சந்தேகப்படுறது உண்மையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எங்கள்கிட்ட வந்து ஒரு எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம் ம்
ஸோ அவங்கக்கிட்டேயுமே நாங்கள் வந்து கேஸ் எடுக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணுறோம், பண்ணும்போது அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கலாம். சப்போஸ் வந்து இவங்க சந்தேகப்படுறதுக்கு மாறாக அவங்க நல்லவங்களாகவும் இருக்கலாம்.
ம்
சப்போஸ் இவங்க சந்தேகப்படுற மாதிரி கெட்டவங்களாகவும் இருக்கலாம்.
யா
சப்போஸ் கெட்டவங்களாவே இருக்காங்க அப்படிங்கும்போது நாங்கள் கொடுக்குற எவிடன்ஸ் தான் இவங்க, ஆமாம் இவர் இப்படி தான் தப்பு பண்ணுறாரு, ஆமாம் இந்த பொண்ணு இப்படி தான் தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுக்குறோம்.
ம் ம்
சரி, கொடுக்குறதோட வந்து நாங்கள் அவங்க கிட்ட சொல்கிறது வந்து தப்பு எல்லா இடத்துலையும் நடக்கும், எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இல்லை. நம்ம லைஃப்பில் இவங்க சரியில்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இது வந்து தண்டனை வாங்கி கொடுக்குற தப்புங்கிறது நிறையா இருக்குது, எத்தனையோ இருக்குது.
ம்
ஸோ ஒரு வாழ்க்கையில் ஒரு தப்பு நடக்குதுங்கும் போது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, அடுத்த டெசிஷன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும் போது நல்லா யோசிச்சுக்குங்க.
ம்
அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் இப்போ ஒரு விஷயத்தை வந்து இது வந்து நீங்கள் 4 பேர்கிட்ட சொல்கிறீங்க, பிரச்சனை ஆகுது அப்படி இப்படிங்கும் போது அதுக்கப்புறம் உங்கள் சைடு என்னவெல்லாம் நடக்கும், அதுக்கு என்னவெல்லாம் உங்களுக்கு திருப்பி என்னவெல்லாம் நடக்கும், இதெல்லாம் யோசிச்சுக்குங்க.
ம் ம் அந்த விளைவெல்லாம் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும்.
ஆமாம், அதை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட டெசிஷன் தான், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க.
ஓகே.
அப்படி இல்லாமல் ஒரு கோபத்தில் வந்து இப்போ வந்து இவங்க பண்ணுறதுல வந்து ஒரு கோபத்தில் பண்ணுற மாதிரி இருக்குது. நீ என்ன இப்படி பண்ணிட்ட, நான் உன்னை அசிங்கப்படுத்துவேன், நீ என்ன அசிங்கப்படுத்துறியா, நான் உன்னை அசிங்கப்படுத்துவேன், மாறி மாறி பண்ணிக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் ரிட்டாலியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே
ஸோ இதில் வந்து இதில் அவங்கவுங்களுக்கே என்ன பாதிப்புங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ஓகே.
இதில் வந்து அவங்களுக்கே நிறைய பாதிப்பு இருக்கும், அதே அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்
ஒரு அப்பா அம்மாவா அவங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம ஒரு அப்பாவாக வந்து நம்ம குழந்தைகளை வந்து நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது, நம்ம குழந்தைகளோட அம்மாவை அசிங்கப்படுத்தக்கூடாது, அப்பாவா நம்மளே அசிங்கமாயிடக்கூடாது. நம்ம உட்காந்து இப்போ இன்டர்வியூ கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் அப்படிங்கும்போது நாளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு அசிங்கம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும்.
ம் யா. அவர் பேசும்போது இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது சோஷியல் மீடியாவில் வந்து அந்த லவ்வை காட்டணும், அதாவது நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது வந்து ஸ்ட்ராங்காக எல்லாருக்கும் போர்ட்ரே பண்ணணுங்கிறதுக்காக அவங்க நிறைய வீடியோ எடுக்கிறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது இதெல்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து ரொம்ப வெளியே காமிச்சிக்கிற ஒரு பர்சன் இல்லை, இன்சைடாக வச்சுக்கிற பர்சன். இது இவங்க பிரச்சனை மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜென்ரேஷன் நிறைய பேர்கிட்ட பார்க்க முடியுது. ரெண்டு பேர் இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தர் வந்து அது வெளியில் நிறைய காமிச்சிக்கணும், நம்ம இப்படிலாம் சந்தோஷமா இருக்கோம்னு வெளி உலகத்துக்கு காமிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் இதனாலே நிறைய பேர் பிரச்சனை வரும். இது இந்த ஜென்ரேஷனில் டிவோர்ஸ்க்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தவங்களை ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள எதிர்பார்க்காத விதமாக அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது பண்ணுறதும், இல்லை அவங்க சில பேருக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பார்ட்னருக்கு அது தெரியாமல் இருக்கும்.
ம். ம். ஓகே.
அப்படிங்கும்போது தெரியாத பார்ட்னருக்கு எனக்கு ஒரு விருப்பம் இப்படி இருக்குது அப்படிங்கும்போது சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
எனக்கு இப்படியெல்லாம் ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறதெல்லாம் ஒரு தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு விருப்பமே இல்லை, அவங்க சொன்னனால நான் செஞ்சேன் அப்படின்னா பரவாயில்ல, அதனால என்ன, ஒரு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்பலோ இல்லை வந்து ஒரு நல்லா வாழணும்னு நினைக்கிற ஒரு கப்பல்கிட்டயோ வந்து இப்படி ஒரு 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 எதிர்பார்ப்பு இருக்குங்கும் போது எதிர்பார்க்கறதுல என்ன தப்பு? வேற யார்கிட்ட எதிர்பார்க்க முடியும்?
யா.
தன்னோட பார்ட்னர்கிட்ட இந்த மாதிரி வேணும்னு எதிர்பார்க்கறதுல ஒரு தப்பு கிடையாது.
யா.
அப்படி எதிர்பார்க்கறதே தப்புன்னு யாரும் சொல்லக்கூடாது. சொல்லும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே சமயத்தில் ஒருத்தவங்களுக்கு விருப்பமே இல்லை, அவங்களுக்கு தெரியல அப்படிங்கும்போது நம்ம ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்க முயற்சி பண்ணுறோம், நம்மளோட பார்ட்னருக்கு அது தெரியவே இல்லை அப்படிங்கும்போது வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகிறதும் சில விஷயங்களை வந்து நம்மளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் லைஃப்.
ம். ம்.
நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு.
யா.
மற்ற விஷயத்தில் எப்படியோ நம்ம குழந்தைங்க வந்து நம்ம நினைக்கிறோம் சில விஷயம் இந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்க வரணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அட்வொகேட் ஆகணும், பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் நம்ம நினைக்கிறோங்கிறதுக்காக நம்ம குழந்தை அப்படி வரல அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை.
ம். யா. ம். ம்.
ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த குழந்தை மேலே இருக்கிற அன்புல அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி நம்ம போகிறோம்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி தான் லைஃப் பார்ட்னருமே அந்த மாதிரி தான். சப்போஸ் எதிர்பார்க்குறோம், எதிர்பார்ப்பை சொல்லலாம். சொல்லும் போது நம்மளோட பார்ட்னர் இப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மாறலாம். இல்லை மாறலைங்கிறதுக்காக அது ஒரு பெரிய குறையாவும் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுற மெச்சூரிட்டி பார்ட்னருக்கு இருக்கணும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேம். பர்சனலாக நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனில் நிறைய இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி சுற்றி நடக்கிற சோஷியல் மீடியாலையும் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அதாவது to not break a healthy marriage, ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகாமல் விட்டு கொடுத்து போகிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனில் பார்த்ததுலேயோ என்னமோ, நீங்கள் இது இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இது நீங்கள் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கொடுக்குற ஒரு அட்வைஸ்னா என்னவா இருக்கும்?
அதுதாங்க எல்லாமே. அதுக்கு தான் நான் வந்து ஒரு பெரிய உதாரணமாக நம்ம குழந்தைகளை சொன்னேன்.
ம்.
எந்த அம்மாவும் எந்த அப்பாவும் வந்து தன்னோட குழந்தைகளை வந்து ரொம்ப ரேர் குழந்தைங்களே கூடி கவனிக்காமல், ஏன்னா இன்னைக்கு வந்து கள்ளக்காதலுக்காக குழந்தையவே கொலை செய்கிற அம்மாவும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம். யா.
ஸோ அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அதெல்லாம் வந்து அம்மாவோட கணக்குலேயே வராது, அப்பாவோட கணக்குலேயே வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதெல்லாம் ரொம்ப ரேர்.
ம். ம்.
அவங்கள தவிர்த்து பொதுவாக ஒரு தாய்னா என்ன, அப்பானா என்ன அப்படின்னு ஒரு இது இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம எப்படி ஒரு குழந்தைக்காக நம்ம வந்து நம்ம ஒரு லைஃப் பார்ட்னர் செலக்ட் பண்ணுறோம்.
ம்.
செலக்ட் பண்ணும்போது இன்றைக்கி வந்து அதை எங்கிட்ட கேஸ் கொடுக்குறவங்களே ஃப்யூச்சரில் என்ன ஆனாலும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லேயே வராங்க.
ம்.
அப்படி இல்லாமல் நம்ம ஒரு லைஃப் பார்ட்னர் செலக்ட் பண்ணுறோம், இதுதான் நம்ம லைஃப்.
யா.
எப்படி நம்ம அம்மா அப்பா ஒருத்தவங்க தான் நம்ம குழந்தைங்கன்னா, அதுதான் நம்ம லைஃப் லாங் நம்ம குழந்தைங்க, குழந்தைங்களுக்கு எப்படி அம்மா அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி லைஃப் பார்ட்னருமே நம்ம வந்து செலக்ட் பண்ணும் போதே வந்து ரொம்ப ஒரு உண்மையான அன்போட நிறைய பேசி புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
உடனே வந்து இப்போல்லாம் வந்து சீக்கிரமே வந்து ஃபாரின்ல இருக்காங்க, 3 மாதம் லீவ்ல வந்திருக்காங்க, 2 மாதம் லீவ்ல வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு மாப்பிள்ளை பார்ப்பாங்க, பொண்ணு பார்ப்பாங்க, உடனே அந்த லீவுக்குள்ளே போயிடணும் அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றுமே அவங்களுக்குள்ள புரிதல் இருக்காது.
ம் ம்
ஸோ நான் எங்கிட்ட வர பேரண்ட்ஸ் கிட்டே மேட்ரிமோனியல் சர்வீஸ் வேணும்னு சொல்லிட்டு வரவங்கள்ட்ட நான் சொல்கிறது ஒரு 1 இயர் கேப் விடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்
நீங்கள் மாப்பிள்ளை பாருங்கள், பொண்ணை பாருங்கள், அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்துச்சு அப்படின்னா ஆமாம், 2 பேரும் பேச விடுங்க, நிறைய பேச விடுங்க.
Let them understand each other. Okay.
அந்த ஒரு 6 மாதம் போட்டும் 8 மாதம் போட்டும், இல்லை மேடம் அவ்வளோ நாளெல்லாம் பேசினா சண்டை வந்துடும், அதுக்கப்புறம் அது மறுபடியும் வந்து பிரச்சனையாகும்.
ம்
நான் என்ன சொல்லுவேன்னா, சண்டை வரட்டும், சண்டை வந்து பிரேக்கப் ஆகுதா அட்லீஸ்ட் அதோட அதுலையாவது ஒரு புரிதல் வந்து அவங்க பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு இருக்கட்டும்.
ம் ஆமாம் ஆமாம்.
கல்யாணங்கிறது ஒரு சீரியஸான ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ அதுக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆ
ஸோ அப்படி நல்லா பேசி பழகி கல்யாணம் பண்ணுற அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லா வீக்னஸ் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் சொல்லுங்கள், என்னென்ன ப்ளஸ் இருக்குது அதெல்லாம் சொல்லுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நான் இப்படி தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இல்லாமல் ஒருத்தருக்கு, ஏன்னா நம்ம லைஃப் பார்ட்னருக்காக நம்ம மாற்றுறோம், தப்பே இல்லைல்ல.
யா ம்
அதனால மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம அந்த ஒரு மேரேஜ் லைஃப்குள்ள நுழையும் போதே வந்து சின்ன சின்ன அந்த புரிதல் இருக்கணும்.
யா
ஓ, நம்ம இதுதான் நம்ம லைஃப், அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நான் சொல்ல வரல.
ம் ம்
பட் சில விஷயங்களுக்கு, சின்ன சின்ன விஷயங்கள் கூட இன்னைக்கு வந்து நான் நீன்னு நிற்காம, ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய போட்டி போடாமல், என்னால் முடியும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைக்காம, நம்மளோட ஃப்யூச்சர் வந்து இவங்களோட தான் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன விட்டு கொடுக்கறது இருக்கிறது கொஞ்சம் ஹெல்த்தியான லைஃப்க்கு நல்லவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். Thank you for time. திருப்பி ஒரு இன்டர்வியூவில் சந்திப்போம்.
Thank you.
Thank you.